உலக நாடுகளே எதிர்பார்த்திருக்காது அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி ஈரான் சர்ப்ரைஸ். இஸ்ரேல் ஈரான் மோதல் ஆறாவது நாளாக தொடரும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி கொடுக்கும் என்று ஈரான் நாட்டின் தலைவர் அயதுல்லா அலி காமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் நிபந்தனையற்ற சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் காமேனி இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று இந்த போரில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். அமெரிக்கா, இஸ்ரேல் எதிர்பார்க்காத மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கிறது என்று ஈரான் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரான் நிபந்தனையற்ற சரணடைய வேண்டும் என்று அச்சுறுத்தியதை அடுத்து ஈரானின் உயரிய தலைவர் அயதுல்லா அலி காமேனி எக்ஸ் சமூக வலைதளத்தில் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதில் போர் தொடங்குகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். ஈரான் இன்டர்நேஷனல் செய்தி நிறுவனத்தின் மொழிபெயர்ப்பின்படி அயதுல்லா அலி காமேனி தனது பதிவில் அலி கைபாருக்கு திரும்புகிறார் என்று கூறியுள்ளார். அதாவது யூத நகரமான கைபாரை கைப்பற்றிய இஸ்லாமிய வரலாற்றை குறிக்கும் விதமாக அவர் இந்த போஸ்டை செய்துள்ளது. இது ஷியா இஸ்லாத்தின் முதல் இமாம் படி ஏழாம் நூற்றாண்டில் யூத நகரமான கைபாரை இஸ்லாமியர்கள் கைப்பற்றியதை குறிக்கும் விதமாக அவர் இந்த போஸ்டை செய்துள்ளது. அந்த பதிவில் ஒரு நபர் கையில் வாளுடன் கோட்டை போன்ற வாயிலுக்குள் நுழைவது போன்றும் வானத்தில் தீப்பிழம்புகள் தெரிவது போன்றும் ஒரு புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. மேலும் சில நிமிடங்களுக்கு பிறகு காமேனி இஸ்ரேலுக்கு மற்றொரு எச்சரிக்கை விடுத்தார். அதில் பயங்கரவாத சியோனிச ஆட்சிக்கு நாங்கள் ஒரு வலுவான பதிலடியை கொடுக்க வேண்டும், சியோனிஸ்டுகளுக்கு நாம் கருணை காட்ட மாட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானை நிபந்தனையின்றி சரணடையுமாறு அழைப்பு விடுத்த போதிலும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பரஸ்பரம் ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இன்று இந்த போரில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். அமெரிக்கா, இஸ்ரேல் எதிர்பார்க்காத மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கிறது என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இதை உலக நாடுகளே எதிர்பார்த்து இருக்காது என்று ஈரான் கூறியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் ஆறாவது நாளாக நீடித்து வருகிறது. புதன்கிழமை அதிகாலையில் முதல் இரண்டு மணி நேரத்தில் இஸ்ரேலை நோக்கி ஈரான் இரண்டு முறை ஏவுகணைகளை ஏவியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனால் டெல் அவீவ் நகரில் வெடிச்சத்தம் கேட்டது. இதற்கிடையில் ட்ரம்ப் ஜி செவன் மாநாட்டிலிருந்து முன்னதாகவே புறப்பட்டு வந்து தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடன் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் தொன்னூறு நிமிடங்கள் கலந்துரையாடினார். மேலும் அவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பேசியதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்காவே ஈரான் வான்வெளியை முழுமையாக கட்டுப்படுத்துகிறது என்று ட்ரம்ப் செவ்வாய்க்கிழமை அறிவித்தார். மேலும் ஈரானிடம் நல்ல வான் கண்காணிப்பு கருவிகள் மற்றும் பிற பாதுகாப்பு உபகரணங்கள் நிறைய உள்ளன. ஆனால் அது அமெரிக்க தயாரிப்புக்கு ஈடாகாது. அமெரிக்காவை விட யாரும் சிறப்பாக செய்ய முடியாது. இப்போதைக்கு ஈரான் தலைவரை கொல்லும் எண்ணம் இல்லை. ஆனால் ஈரானின் அதி உயரிய தலைவர் அயதுல்லா அலி கோமேனி எங்கே பதுங்கி இருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியும் என்று ட்ரூத் சோஷியல் தளத்தில் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.